அத்தியாயம் 359, ஒளியின் தேவதை. ஆரியா, பாகம் 2. லாங் ஹவோசென் தயக்கமின்றி உறுதியாக மறுத்தான், என் வயது முக்கியமில்லை. ஏ வெய்யாங் அதிர்ச்சியடைந்தவளாகத் தோன்றினாள். அவளை யாராவது மறுப்பது அரிது. எப்படியிருந்தாலும் அவள் கூட்டணியின் பெரிய ஏல வீட்டின் தலைமை ஏலதாரராக வந்தது வெறும் அதிர்ஷ்டமல்ல. மனதியல் மற்றும் ஒளி பண்புகளை பயன்படுத்துபவளாக அவளது இயல்பான திறன்களால் டிமான் ஹண்டராகவே ஆகலாம் என்று அவள் முடிவு செய்திருந்தாள். மேலும் அவளது அழகில் அவளுக்கு மிகுந்த நம்பிக்கை இருந்தது. மன்னிப்பு, இப்போது நீங்கள் தொடங்கலாம் என்று ஏ வெய்யாங் மெதுவாகச் சொல்லி சில அடிகள் பின்வாங்கினாள். லாங் ஹவோசென் மெதுவாக மரப்பெட்டியை திறந்தான். அந்த கனமான வாளை பார்த்தவாறு இரு கைகளாலும் பெட்டியை அணுகினான். இந்தச் செயலை பார்த்த ஏ வெய்யாங் சற்று இளைப்பாறினாள். லாங் ஹவோசெனின் செய்கை எளிமையாகத் தோன்றினாலும் அது ஒரு ஆயுதத்திற்கு மரியாதை செலுத்தும் அடையாளமாக இருந்தது. இந்த எளிய செயல் அவனை மரியாதைக்குரியவனாகக் காட்டியது. அவனது இடது கையின் 4 விரல்கள் வாளின் நுனியில் வைக்கப்பட்டன. பெருவிரலின் உதவியுடன் அதில் உள்ள முத்தை பிடித்தான். சாதாரண வாளாக இருந்தால் காயமடையாமல் இருக்க முழு வாளையும் பிடித்திருப்பான். ஆனால் அவனது வலது கை வாளின் கூர்மையான பகுதியில் கைப்பிடியில் இல்லாமல் தாங்கியது. இந்த சிறு விவரம் எளிமையாகத் தோன்றினாலும் இது நைட்களுக்கு மட்டுமே உரியது. உண்மையான நைட் மட்டுமே இந்த புனித ஆயுதத்திற்கு மரியாதை செலுத்தும் அடையாளத்தை அறிவான். இதனால் ஏ வெய்யாங் இதை பார்த்தபோது அவளது உள்ளத்தில் பெரும் நம்பிக்கை பிறந்தது. இவனால் உண்மையாகவே இந்த புனித வாளை மீண்டும் ஒளிரச் செய்ய முடியுமா? அப்படியானால். இந்த எண்ணத்தில் ஏ வெய்யாங்க்கு அவளது தாத்தா முன்பு சொன்ன வார்த்தைகள் நினைவுக்கு வந்தன. ஒரு மாபெரும் வீரன் இந்த புனித வாளை பெற வேண்டிய அவசியமில்லை, ஆனால் அதற்கு விதியால் இணைக்கப்பட்டவனே வெற்றி பெறுவான். இவன்தான் அந்த விதியின் மனிதனா? ஏனோ ஏ வெய்யாங்கின் இதயத் துடிப்பு வேகமடைந்தது. ஏனெனில் அவளுக்கு இந்த சாத்தியத்தின் மங்கலான உணர்வு ஏற்கனவே இருந்தது. மரப்பெட்டியை இரு கைகளாலும் தூக்கி உயர்த்திய பெங்லிங்கர் லாங் ஹவோசென் அதை நெருங்கியபோது ஆர்வமாக உணர்ந்தாள். அவனது குரலையும் உருவத்தையும் பார்க்கும்போது அவன் இளம் நைட் என்று தோன்றியது. ஆனாலும் அவளது பார்வையில் ஆர்வம் மட்டுமே இருந்தது. வழக்கமாக எளிமையான நளினத்துடனும் அழகிய தோலின் தூய்மையுடனும் இருந்தாலும் அவளது இதயம் உண்மையில் உற்சாகமானது. லாங் ஹவோசெனின் 1 மீட்டர் 80 உயரம் சாதாரண இளைஞனைப் போலத் தோன்றியது. அவளுக்கு பெரிய ஆர்வத்தை தூண்டவில்லை, ஏனெனில் அது அவளது விருப்பமான வகையல்ல. மாறாக முதிர்ந்த அழகுடன் கவர்ச்சியாக இருந்த ஏ வேயாங் உள்ளத்தில் மிகவும் பழமையானவளாக இருந்தாள். இவர்களை வெறுமனே தோற்றத்தால் தீர்மானிக்க முடியாது. ஏ வேயாங்கும் பெங்லிங்கரின் கவனிப்பை லாங் ஹவோசென் உணராதவனாக முன்னால் இருந்த புனித வாளை நேராக பார்த்தான்.
பெட்டி திறக்கப்படுவதற்கு சற்று முன்பு லாங் ஹவோசென் அதிலிருந்து வெளிப்பட்ட ஒளியை உணர்ந்தபோது அவனது முழு ஆன்மாவும் இந்த தெய்வீக வாளால் இழுக்கப்பட்டதை உணர்ந்தான். அவனது மேம்பட்ட உணர்வால் வாளில் ஏற்பட்ட பல மாற்றங்களை உணர முடிந்தது. இந்த வாள் வெறுமனே மூடப்பட்ட ஆயுதம் இல்லை. ஒரு வகையில் இந்த ஆயுதம் ஏற்கனவே இறந்துவிட்டது. ஒரு ஆயுதம் எப்படி இறக்கும்? ஒரு உண்மையான புனித ஆயுதம் அதன் ஆன்மாவை இழந்தால் அதன் வாழ்க்கை முடிவடையும். லாங் ஹவோசென் முழுமையாக உறுதியாக இருந்தான். இந்த புனித வாள் முன்பு அதன் சொந்த ஆன்மாவை கொண்டிருந்தது. ஆன்மா உள்ள ஆயுதங்கள் ஆன்மா உரிமையுள்ள ஆயுதங்கள். ஆனால் இதன் பொருள் என்ன? இது அந்த ஆயுதம் குறைந்தபட்சம் எபிக் டியர் என்ற மாபெரும் இருப்பாக இருக்கும் என்பதை குறிக்கிறது. வேறு வார்த்தைகளில், லாங் ஹவோசென் முன்னால் இருந்த புனித வாள் முன்பு எபிக் டியர் உபகரணமாக இருந்தது. ஆனால் இப்போது அதன் ஆன்மாவை இழந்து லாங் ஹவோசென் இதன் மீது இன்னும் அதிக மரியாதை கொண்டான். அந்த புனித வாளின் உரிமையாளர் இறந்து அது மூடப்பட்ட நாளில் அதன் ஆன்மா தனது உடலை துறந்து வெறும் வாளின் ஓடு மட்டும் விட்டு வாளின் ஆன்மா அதன் எஜமானை பின்தொடர்ந்து மறு உலகத்திற்குச் சென்றுவிட்டது என்று அவன் ஊகித்தான். அவனது வாளின் ஆன்மாவை இவ்வளவு ஆழமாக பாதித்து அது அவனுடன் இறந்தது. முன்பு அதன் எஜமான் எவ்வளவு சக்தி வாய்ந்தவனாக இருந்திருப்பான் என்பதை எண்ணி பார்க்கலாம். இப்படிப்பட்டவனையும் இந்த விசுவாசமான வாளின் ஆன்மாவையும் யார் மரியாதை செய்ய மாட்டார்கள்? அந்த நொடியில் லாங் ஹவோசென் அமைதியாக இல்லை. அவனது இயக்கங்கள் மிக மெதுவாக இருந்தன. இந்த புனித வாளை அவமதிக்காமல் இருக்க வேண்டும் என்ற பயத்தில். அவன் முன்னால் வந்ததற்கு காரணம் இந்த வாளை பெறுவதற்காக இல்லை, மாறாக அதன் முத்திரையை நீக்க வேண்டும் என்ற ஆசையால். ஏ வேயாங் சொன்னது போல, இந்த புனித வாள் ஒரு பெட்டியின் இருளில் இருக்கக்கூடாது, மாறாக அதன் ஒளியை மீண்டும் பெற வேண்டும். லாங் ஹவோசெனின் இரு கைகளின் ஆதரவுடன் இந்த கருமையான வாள் மெதுவாக மரப்பெட்டியை விட்டு வெளியேறியது. லாங் ஹவோசெனின் கண்கள் வாளில் ஒட்டிக்கொண்டன. எந்த ஆன்மீக சக்தியையும் பாய்ச்சாமல் அவன் அமைதியாக அதை பார்த்தான். அவனது பார்வை அமைதியாகவும் சோகமாகவும் இருந்தது. முகமூடி அவனது முகத்தை மறைத்திருந்தாலும் அருகில் இருந்த ஏ வேயாங்கு அவனது தற்போதைய மனநிலையை உணர முடிந்தது. ஏனெனில் அவனது தெளிவான தங்கக் கண்கள் முகமூடியால் மறைக்கப்படவில்லை. அவனது கண்களின் வெளிப்பாட்டை பார்த்த ஏ வேயாங் அவன் புனித வாளிலிருந்து வெளிப்படும் சோகமான ஒளியுடன் முழுமையாக ஒத்துப்போவதை உணர்ந்தாள். ஏ வேயாங்கின் இதயத் துடிப்பு மேலும் வேகமடைந்தது. லாங் ஹவோசென் தோன்றுவதற்கு முன்பு வாளை பெற முயன்ற அனைவரும் தங்கள் ஆன்மீக சக்தியை விரைவாக இயக்கி வாளை கட்டுப்படுத்தவோ அல்லது முத்திரையை வலுக்கட்டாயமாக நீக்கவோ முயன்றனர். ஆனால் அவர்கள் அனைவரும் தோல்வியடைந்தனர். ஆனால் லாங் ஹவோசென் அதை செய்யாமல் எதிர்பாராதவிதமாக புனித வாளுடன் தொடர்பு கொள்ள முயன்றான். மரப்பெட்டியை ஒரு பக்கம் எடுத்த பெங்லிங்கர் இன்னும் ஆர்வமாக பார்த்தாள். ஏ வேயாங்கை ஒரு பார்வை பார்த்தவள் அவள் முன்னால் இருந்த இவனை உற்று நோக்குவதை மட்டுமே கண்டாள், கண் சிமிட்டாமல்.
நேரம் நின்றுவிட்டது போல தோன்றியது. பார்வையை மீட்டெடுத்த பார்வையாளர்கள் ஒவ்வொருவராக தங்கள் இருக்கைகளில் அமர்ந்து லாங் ஹவோசனை அமைதியாக பார்த்தனர். இவனால் வாளின் முத்திரையை நீக்க முடியுமா என்ற ஆர்வம் அவர்களுக்கும் இருந்தது. அப்போது அந்த ஒளி உறுப்பு பலரை ஆச்சரியப்படுத்தியது. ஒளி உறுப்பை பற்றிய புரிதல் அதிகமாக இருப்பவர்கள் அந்த நேரத்தில் அதிக அதிர்ச்சியை உணர்ந்தனர். யாடிங்! லாங் ஹவோசென் மெதுவாக அழைத்தான். மேலும் ஆச்சரியமான காட்சி தோன்றியது. ஒரு தங்க ஒளியுடன் மனித அளவு கொண்ட தங்க நிழல் திடீரென லாங் ஹவோசென் முன்பு தோன்றியது. இப்போதைய யாட்டிங்கிற்கு பின்புறத்தில் 6 இறக்கைகள் இல்லையென்றாலும் அவளது திடீர் தோற்றமும் அவளது ஒளிரும் உடலில் இருந்து வெளிப்பட்ட அடர்ந்த ஒளியும் மிகவும் அழகாக இருந்தன. ஏ வேயாங்கும் பெங்லிங்கரும் அவளது ஒளி உறுப்பின் தூய்மையையும் மென்மையையும் பார்த்து கிட்டத்தட்ட மயங்கினர். லாங் ஹவோசென் தன் கைகளை நீட்டி வாளை யாட்டிங்கிற்கு வழங்கினான். யாட்டிங் அவனது நோக்கத்தை உணர்ந்து விரைவாக தன் கைகளை நீட்டினாள், லாங் ஹவோசென் செய்தது போலவே. இது இது. ஏ வேயாங் தன் வாயை மூடிக்கொண்டாள். தன் உறுதியான மனநிலையிலும் தன் அதிர்ச்சியை மறைக்க முடியவில்லை. யாட்டிங் லாங் ஹவோசனை நோக்கி நின்று பார்வையாளர்கள் அவள் பின்புறத்தை மட்டுமே பார்த்தனர். ஆகவே ஏ வேயாங்கும் பெங்லிங்கரும் மட்டுமே அவளது முதுகில் 6 இறக்கைகள் மடிக்கப்பட்டிருப்பதை தெளிவாக கண்டனர். அவளிடமிருந்து வெளிப்பட்ட முற்றிலும் தூய ஒளி உறுப்பை அவர்களே மிகத் தெளிவாக உணர்ந்தனர். இது ஒரு ஒளி உறுப்பு ஃபேரியா? ஏ வெய்யாங் மிகவும் அதிர்ச்சியடைந்தாள். அவளது ஆழமான அறிவால் ஒளி உறுப்பு ஃபேரிகளைப் பற்றி நிறைய அறிந்திருந்தாள். ஆனால் இவ்வளவு உண்மையான மனிதனைப் போலத் தோன்றும் ஒளி உறுப்பு ஃபேரியைப் பற்றி அவள் கேள்விப்பட்டதே இல்லை. யாட்டிங் அந்த கனமான வாளை தொட்டவுடன் அது திடீரென ஒரு மெல்லிய ஒலியை எழுப்பியது. அந்த ஒலி பெரிதாக இல்லாவிட்டாலும் தெளிவாகவும் மெல்லிசையாகவும் டிராகன் கர்ஜனை போலவும் முழு ஏல அரங்கிலும் எதிரொலித்தது. யாட்டிங்கும் அதிர்ச்சியடைந்தாள். ஏனெனில் இந்த கனமான வாளை பிடித்த பிறகு அவளுக்கு ஒரு அன்பான பதில் கிடைத்ததை அவள் தெளிவாக உணர்ந்தாள். அந்த கனமான வாள் அவளை சற்று சார்ந்திருப்பது போல தோன்றியது. லாங் ஹவோசன் சில அடிகள் பின்வாங்கினான். வலது கையால் முஷ்டி செய்து அதை மார்பில் வைத்து வாளுக்கு ஒரு நிலையான நைட் வணக்கம் செய்தான். ஒரு புனித வாள் தூசியில் மறைந்திருக்க கூடாது. உன் கவலையையும் உன் வலியையும் நான் உணர்ந்தேன். ஆனால் கடந்தது கடந்துவிட்டது. உன் எஜமான் இன்னும் உயிருடன் இருந்தால் உன் வாளின் ஆன்மா உன்னை பின்தொடர்ந்து மறு உலகத்திற்குச் சென்று உன் பிரகாசத்தை மறைத்திருப்பதை அவன் விரும்பமாட்டான். உனக்கு ஆன்மா கிடைத்த நாளிலிருந்து நீ ஒரு நைட்டின் கையில் இருந்து உன் கூர்மையால் தடைகளை தகர்த்து தீமையை அழித்து நீதிக்காக போராடி பாதுகாக்கப்பட வேண்டிய ஒவ்வொருவரையும் காக்க வேண்டும்.
உன் ஒளி மனித உலகில் மீண்டும் தோன்ற வேண்டும், உன் கூர்மை எதிரிகளை அச்சுறுத்த வேண்டும். தயவு செய்து திரும்பி வா, இறந்த வாளின் ஆன்மாவே. உன் பிரகாசம் மீண்டும் பூமியில் தோன்றட்டும், ஒளியின் சக்தி இருளை அகற்றட்டும். ஒருவேளை நான் உனக்கு எஜமானாக தகுதியில்லாமல் இருக்கலாம், ஆனால் உன்னை எழுப்பி, உனக்கு மிகவும் பொருத்தமான எஜமானை தேர்ந்தெடுக்க வைப்பேன். லாங் ஹவோசெனின் வார்த்தைகள் ஆர்வத்துடன் நிரம்பியிருந்தன, கண்டிப்பும் பெருமையும் நிறைந்தவையாக இருந்தன. அவனது குரல் இளமையாக இருந்தாலும் அதில் ஒரு தீவிரமான இரத்தவெறி இருந்தது. சற்று இரத்த வாசனையுடன் இந்த எளிய பேச்சில் ஒரு மாபெரும் பெருமை வெளிப்பட்டது. யாட்டிங் மண்டியிட்டு இரு கைகளாலும் கனமான வாளை லாங் ஹவோசென் முன்பு தாங்கினாள். இந்த முறை அவன் இரு கைகளாலும் எடுக்காமல் வலது கையால் வாளின் கைப்பிடியை வலுவாக பிடித்தான். இந்த நொடியில் ஹவோசெனின் முகத்தில் பலவிதமான உணர்ச்சிகள் தோன்றி மறைந்தன. விவரிக்க முடியாத பண்புகள் லாங் ஹவோசெனிடமிருந்து வெளிப்பட்டன. அவன் திடீரென வாளை உயர்த்தியபோது உடனடியாக ஒரு பிரகாசமான வெள்ளை ஒளி அவன் கையிலிருந்து வெடித்து அந்த கனமான வாளால் உடனடியாக உறிஞ்சப்பட்டது. அவன் முன்பு வெளிப்படுத்திய அனைத்து புனித ஒளியை விடவும் தூய்மையான மற்றும் அடர்ந்த ஒரு புனித ஒளி வெடித்தது. அருகில் இருந்த பெங்லிங்கரும் ஏ வேயாங்கும் லாங் ஹவோசெனின் முகமூடியின் நெற்றியில் அடர்ந்த தங்க ஒளி தோன்றுவதையும் 9 பிரகாசமான வடிவங்கள் தோன்றுவதையும் கண்டனர். புஸ்! இந்த பிரகாசமான ஒளி தீவிரமான ஒலிகளுடன் பரவியது. அப்போது லாங் ஹவோசென் முன்பு யாட்டிங் திடீரென ஒரு இயக்கம் செய்தாள். அவளது முதுகில் உள்ள 6 இறக்கைகளை ஒரே நேரத்தில் விரித்து அவளது உடல் வேகமாகச் சுருங்கி 1/3 மீட்டர் அளவுக்கு மாறியது. அவள் லாங் ஹவோசெனின் தோளுக்கு மேலே மிதந்து மெதுவாக ஒரு மந்திரத்தை உச்சரிக்கத் தொடங்கினாள். அவள் மென்மையான தங்க அலைகளை வெளியிட்டு அவை லாங் ஹவோசெனின் உடலுக்கு பரவின. இதனால் அவன் கையில் இருந்த பிரகாசமான ஒளி மேலும் தீவிரமடைந்தது. ஒளியின் தேவதையின் பெயரால் உடை தூசி மூடிய முத்திரையே. லாங் ஹவோசெனின் எதிரொலிக்கும் குரல் மீண்டும் ஒலித்தது.